ஓகே, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த பெரியார் இஷ்யூ வந்து துவங்குச்சு. திரும்ப இன்னைக்கு ஈரோடு அந்த பிரச்சாரத்தின் போதும் அதை பற்றி தான் பேசிகிட்டே இருக்காரு. இது பெரியார் மண் கிடையாது, வெறும் சேரர் சோழர் பாண்டியன் மண்ணு தான் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கூட அவர் பேசுறாரு.
எனக்கு அது வருத்தம் என்னன்னா, பெரிய இவர் சீமானவர்கள் சொல்றதுல எது ஒரு வார்த்தையும் வந்து எக்ஸஸ் கிடையாது. அவர் ஒன்று ஒன்றும் தேதி சொல்லி, நாள் சொல்லி, விடுதலை பத்திரிகை சொல்லி, உண்மையை சொல்லி, குடியரசு பத்திரிகை சொல்லி, அவர்களுடைய ஏடுகளில் மாநாடுகளில் வந்த சொல்றார். இப்போ நேற்று பேச்சில் போது கூட சேலத்தில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னு நடந்த மாநாட்டில் என்ன சொன்னாங்கன்னு சொல்லி சொல்றார். சீமான் ஒரு இழிபிறவி. சீமான் ஒரு தகப்பனுக்கு பிறந்திருந்தால், அவர் சுத்தமான தாய் தகப்பனுக்கு பிறந்திருந்தால், அவர் நல்ல பிறப்பாக இருந்தால், இதெல்லாம் பேச்சா? மனசாட்சி உள்ளவர்கள் செய்யக்கூடிய விஷயமா சொல்லு.
ஓகே, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த பெரியார் இஷ்யூ வந்து துவங்குச்சு. திரும்ப இன்னைக்கு ஈரோடு அந்த பிரச்சாரத்தின் போதும் அதை பற்றி தான் பேசிகிட்டே இருக்காரு. இது பெரியார் மண் கிடையாது, வெறும் சேரர் சோழர் பாண்டியன் மண்ணு தான் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கூட அவர் பேசுறாரு.
பரமா படிடா, ஒழுங்கா படிடா. நீ படிச்சு பெரிய ஆளாகணும்டா, பெரிய உத்தியோகத்துக்கு போகணும்டா.
அவர் வந்து அதுதான் உண்மை. நானும் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல கோடி மக்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது ஒரே ஒருத்தருக்கு சொந்தமானதுங்கிறது இருக்க முடியாது. அவர் ரொம்ப தெளிவாக சொல்றாரு, பெரியார் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து நிறைய நல்லது செஞ்சாருன்னா யாரும் அப்ஜெக்ட் பண்ணல, சரிங்க இருந்துட்டு போட்டுங்க இருக்கலாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பெரியார் வந்த பிறகுதான் உங்களுக்கு அறிவு வந்தது, மொழி வந்தது, படிப்பு வந்ததுங்கிறது தான் அந்த கேள்வி வருது. அதுதான்
இவ மூத்திரத்தை குடி, அப்ப கூட உனக்கு புத்தி வராது.
கேட்குறாரு. ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தமிழன் வந்து இரும்பு நாகரிகத்தில் உச்சத்தில் இருந்தான். அன்னைக்கு வந்து இரும்பை உருக்கி அது வந்து ஆயுதம் செய்யக்கூடிய இடத்துல கருவிகள் சுகத்தில் இருந்தான் அப்படின்னா ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பெரியார் இருந்தாராங்கிற கேள்வி எழுப்புறாரு.
மாட்டினாடா மானஸ்த.
எனக்கு அது வருத்தம் என்னன்னா, பெரிய இவர் சீமானவர்கள் சொல்றதுல எது ஒரு வார்த்தையும் வந்து எக்ஸஸ் கிடையாது. அவர் ஒன்று ஒன்றும் தேதி சொல்லி, நாள் சொல்லி, விடுதலை பத்திரிகை சொல்லி, உண்மையை சொல்லி, குடியரசு பத்திரிகை சொல்லி, அவர்களுடைய ஏடுகளில் மாநாடுகளில் வந்த சொல்றார். இப்போ நேற்று பேச்சில் போது கூட சேலத்தில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னு நடந்த மாநாட்டில் என்ன சொன்னாங்கன்னு சொல்லி சொல்றார்.
என்கிட்ட கிணறு வெட்டின ரசீது இருக்குடா.
சீமான் ஒரு இழிபிறவி. சீமான் ஒரு தகப்பனுக்கு பிறந்திருந்தால், அவர் சுத்தமான தாய் தகப்பனுக்கு பிறந்திருந்தால், அவர் நல்ல பிறப்பாக இருந்தால், இதெல்லாம் பேச்சா? மனசாட்சி உள்ளவர்கள் செய்யக்கூடிய விஷயமா சொல்லு.
கெட்ட கெட்ட வார்த்தையில காதெல்லாம் கருகிற மாதிரி திட்டுறாங்கடா. எவ்வளவு டீப்பா போறாங்க. ஐயோ, ஏழு எட்டு தலைமுறையை தோண்டி எடுத்தாடா கிழிக்கிறது.
இதுதான் பெரியார் சொல்லி கொடுத்தாரான்னு சொல்லு. பெரியாரை வந்து விமர்சிக்கவே கூடாது. நீங்க ராமரை விமர்சிக்கிறீங்க, கிருஷ்ணர் விமர்சிக்கிறீங்க, எங்களுடைய கடவுள் நம்பிக்கையை விமர்சிக்கிறீங்க, குடுமியா இருக்கிறீங்க, பூணல் இருக்கிறீங்க, இழிவுபடுத்துறீங்க, சாமியை வந்து எள்ளல் பண்றீங்க, பெரு பெருமக்களை கேள்வி பண்ணிருக்கீங்க, ராஜாஜி பத்தி, இந்திரா காந்தி பத்தி, காமராஜர் பத்தி. அப்ப எல்லாரையும் விமர்சனம் பண்ணலாம், பெரியார் விமர்சனம். இது என்னன்னு புரியலையே.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி. ஐயால.
அதனை நீங்க எல்லாரையும் வந்து துரைமுருகன் போன்ற பெருமக்கள் வந்து இழிபிறவின்றாங்க. ஒரு ஒரு அப்பனுக்கு பிறந்தவராக இருந்தா ஒரு அம்மன் தான் திரு ஆர் எஸ் பாரதி சொல், இது என்ன வார்த்தைகள் சொல்லுங்க. நீங்க நீங்க மனசாட்சி உள்ள மக்கள் யோசிக்கணும்.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். ஐயோ,
நம்ம பெரியாரை பேசக்கூடாதுங்கிற சொல்ல நான் எதிர்க்கிறேன். நான் பெரியாரை பத்தி பேசாதீங்க, ராமரை பத்தி பேசுவோம், கிருஷ்ணரை பத்தி பேசுவோம், ராஜாஜி பத்தி பேசுவோம், காமராஜர் பத்தி பேசுவோம், மோடி பத்தி பேசுவோம், பெரியாரை பத்தி மட்டும் பேசக்கூடாது. அந்த கேமுக்கு ஒத்து வர முடியாது.
அது நம்மளுக்கு ஒத்து வராதுங்க. நாங்க என்னென்னமோ பிளான் பண்ணி வந்தோம், இப்ப பாதியிலே போக வேண்டியதா இருக்கு.
பாருங்க, இப்படி வந்து தமிழ் வந்து ஒரு காட்டு மிராண்டி மொழி அப்படின்னு சொல்லி சொன்னார். தமிழ் நீச பாசை, தமிழ் வந்து ஏற்க முடியாது, தமிழ் வந்து பைத்தியக்காரன் வேலைக்காரர்கிட்ட பேச, இதெல்லாம் சொன்னார்.
ஆட உங்க கூர்க்காவுக்கு பிறந்தவன இனிமே சொல்லுவியா? உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்க கூடாது, குனிய வச்சு அடிக்க குனிடா. இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா? வீடு வீட்டுக்கு பிச்சை வாங்கி திங்கிற நாய்.
ஆனா பிறகு இப்படி பண்ணாரு அப்படின்னு சொல்லி சொல்லுங்க, நம்ம ஏத்துப்போம்.
இல்ல அதுதான் வந்து அவர் சொல்றாரு. அதாவது அவர் ஆஃப் ட்ரூத்தை மட்டும் தெரிஞ்சு வச்சுட்டு அதை விஷயத்தை தெரிஞ்சு சொல்றாரு.
ஃபுல் ட்ரூத்தை நீங்க சொல்லுங்கன்றேன் நான். அது ஃபுல் ட்ரூத் சொன்னாரா நீங்க சொல்லுங்க. ஹாஃப் ட்ரூத் சொல்லியிருக்காருன்னு சொன்னார்ல, ஃபுல் ட்ரூத் என்னன்னு சொல்லுங்க.
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றா.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு சொல்றா.
இல்ல இப்போ கொளத்தூர் மணி
பெரியார் வந்து திருக்குறள் பத்தி, சிலப்பதிகாரம் பத்தி, தமிழ் தாய் வாழ்த்து பத்தி, கடவுள் பத்தி, தமிழ் மொழி பத்தி, இந்திய சுதந்திரம் பத்தி, புரியுங்களா? இந்திய எனக்கு சுதந்திரம் கொடுக்க இது இல்லாத பத்தி, கீழ்வெண்மணி படுகொலை பத்தி, தமிழ்நாட்டில் பட்டியலினத்தார் கோயில் நுழைவு பத்தி, இதுல என்ன விஷயத்தை சொல்லியிருக்காரு ஹாஃப் ட்ரூத்துக்கு ஒரு பேசுறாரு. பெண்கள் கற்பு பத்தி, தாலி இருக்கிற பத்தி, கற்பப்பை இருக்கிற எல்லாம் பேசிட்டார்ல. இது எல்லாத்தையும் வந்து சீமான் சொல்றாரு, உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுல. இதுல உள்ள மீதி ட்ரூத்தை நீங்க சொல்லுங்கன்ற.
எப்படி தெரியும்? படிச்சிருந்தா தானே தெரியும். நான் மழைக்கு கூட பள்ளிக்கூடம் பக்கம் ஒதுங்கினதில்ல.
இதே அண்ணன் குளத்தில் வீரமணி அவர்கள் வந்து இதுதாங்க உண்மை அப்படின்னு அவர் வந்து தாலி அறுக்க சொல்லல, தாலி வந்து ஒரு அவமான சின்னம் இருந்தா நம்ம புரிஞ்சுக்கலாம். தாலி அறுக்க சொன்னாரா இல்லையாங்கிற கேள்வி பதில் வரணும்ல. கர்ப்பப்பை அறுத்தறீங்கன்னு சொன்னார்ல, சொல்லல, சொல்லுங்க. தமிழை பத்தி அப்படி சொல்லல, சுதந்திரம் கொடுக்காதீங்கன்னு சொல்லல, சொல்லுங்க. அதை சொல்ல மாட்டேன்றீங்களே. பெரியாரை சீமான் சொல்வது பொய், பெரியார் சொன்ன இந்த விஷயம் தான் உண்மை அப்படின்னு எடுத்து சொல்லுங்க மக்கள். அது சொல்ல மாட்டேன்றீங்களே. ஷூட்டிங் த மெசேஞ்சர்னு சொல்லுவாங்க. நீங்க பேசுனவரை திட்டுறீங்க, அதுவும் அவதூறா திட்டுறீங்க.
இந்த பாரு, என் தலைவன் சூனா பாண்டிக்கு ஆப்போசிட்டா எவனா மனு தாக்கல் பண்ணீங்க, கொய்யால அம்புட்டு பேரும் தாக்கல் தான். வாங்கடா.
பேசுன விஷயம் உண்மை போயின்னு சொல்ல மாட்டீங்க. நமக்கு என்ன தெரியும்? நமக்கு ஒரு ஒரு வேங்கைவயல் கேஸ்ல என்ன சார் நடந்துச்சு அப்படின்னு கேட்கணும். அப்ப சார் இப்படி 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 இல்ல சார் இப்படி இப்படி ரெண்டு சார் அப்பதான் அப்பதான் உண்மைன்னு தெரியும். வேங்கைவயல் நீ விசாரிச்சிருவியா நீ அப்படி அப்படி சண்டை மட்டும் போட்டு அந்த மான் கராத்தேன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி சவுண்டு மட்டும் விட்டுருந்தா என்ன அர்த்தம்ன்ற.
எவன்டா ஆஸ்பத்திரியில இருந்து முறைக்கிறேன்? ஓடு ஓடு உள்ள
உடையடா மண்டே உடைஞ்சிரும்.
ஓடா உள்ள இருந்து வகுந்துற.
பார்க்கத்தான் ஒரு மாதிரி இருப்பேன்.
இல்ல அவங்க என்ன சொல்றாங்க, வாழ்ந்த காலத்துல இப்ப நம்ம சமகாலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வரைக்குமே சமகாலத்துல பெண் உரிமை குறித்து இவர் அதிகமா பேசியிருக்காரு, வாங்கி கொடுத்திருக்கிறாரு.
என்ன பெண் உரிமை? நீங்க ஆம்பளை மாதிரியே தலைமுடி வெட்டிக்கிறது பெண் உரிமையா? பெண்ணை பெண்ணா மதிக்கணுமா, பெண்ணை ஆணா மாற்றணுமா?
நான் இந்த மாதிரி ட்ரெஸ் பண்றது எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்கு. என் ஹேர் கட் எனக்கு பிடிக்கும், என் அப்பியரன்ஸ் எனக்கு பிடிச்சிருக்கு.
இந்த மாதிரி டாம் பாய் ஆங்கிள் ஒரு பைக் ஓட்டுனதை தவிர வேற என்ன பாயிஷ் ஆங்கிள் நீங்க எக்ஸ்ட்ரா ப்ரூவ் பண்ணிட்டீங்க?
திரு துரைமுருகன் அவர்கள் இந்த இவ்வளவு சீனியர், அவர் நேற்று சொல்றார் ஒரு இடத்துல பேசும்போது, இல்லாட்டா நானும் கோவணம் கட்டிட்டு ஏறு உழுதுட்டு தான் இருந்திருப்பேன். திருப்பி சொல்லுங்க.
இல்லாட்டா நானும் கோமணம் கட்டி
கோவணம் கட்டி ஏறு உழுதுட்டு தான் இருந்திருப்பேன். இதுல என்ன மெசேஜ் பாஸ் பண்றீங்க? கோவணம் கட்டி ஏறு உழுறது வந்து இழிவான தொழில் பாஸ் பண்றீங்க. ஆமாவா இல்லையா?
விவசாயம் ஒரு தொழில் இல்ல, என் வாழ்வியல், என் பண்பாடு.
அப்ப நீங்க வந்து அத அதான் சொல்றார், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், பார்ப்பனர்கள் நம்மிலும் கீழோர், இவர்கள் நமக்கு எதிரின்றார் பெரியார். அவர் கிறிஸ்தவர்கள் யாருன்னு தெரிஞ்சு வச்சு, இஸ்லாமியர்கள் யாருன்னு தெரிஞ்சு, பார்ப்பனர்கள் யாருன்னு தெரிஞ்சு வச்சு, இந்த நம்மிலும் கீழோர் யாருன்னு சீமான் கேட்கிறார்.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
இப்போ பெரியார் குறித்து அவர் பேசின உடனே அவர் வீட்டு முன்னாடி போராட்டம் பண்ணாங்க. அதையும் நம்ம ஒரு சைடு பார்த்தோம். அது நீ
இதுதான் அநாகரிகம் நான் சொல்லுவேன். ராமரை பத்தி நீங்க பேசும்போது பெரியார் திடல் முன்னாடி வந்து ஆர்ப்பாட்டம் நடந்துச்சா? ராமர் கிருஷ்ணர் நீங்க இழிவா பேசுனது இல்லையா? ஈவிடிசியில் கிருஷ்ணரை போடணும்னு நீங்க பேசுனது இல்லையா? ராமர் வந்து இன்ஜினியரா? ராமர் வந்து மது குடித்தாரு, சோமபான சுராபான அன்னைக்கு இருந்துச்சு, இதெல்லாம் நீங்க பேசும்போது யாராவது வந்து அறிவாலயம் முன்னாடியோ கோபாலபுரம் முன்னாடியோ பெரியார் திடல் முன்னாடியோ வீட்டில் வந்து யாராவது ஆர்ப்பாட்டம் பண்ணாங்களா?
அது வந்து தெரியல, ஞாபகம் இல்லை.
மூதே ரெண்டுத்தையும் சேர்த்து சொல்லு. ஒரு
இல்லை, இப்போ பெரியார் பத்தி அவர் பேசி அவர் தன்னுடைய அரசியலுக்காக தான் இதை பேசுறாரு, சுய விளம்பரத்துக்காக இதை பேசுறாருன்னு சொல்லி எல்லாருமே சொல்றாங்க.
ஆமான்ற அரசியலுக்காக தான் சீமான் பெரியாரை பேசுகிறார், சுய விளம்பரத்துக்காக தான். நீங்க எல்லாம் என்ன பேசுறீங்க பெரியார்? நீங்க எல்லாம் என்ன பேசுறீங்க?
என்னடா பேசாம இருக்க?
நீங்க தான் பேச வந்த உசுன்னு சொல்லி ஆஃப் பண்ணிட்டீங்களா சார், அப்புறம் எப்படி பேசுறது?
நீங்க பெரியார் படி வாழ்றீங்களா? பெரியார் படி வாழ்றீங்களா? நான் தான் கேட்டேன், பெரியார் படி வாழ்கிறவர் பெரியார் பேசுற இந்த விஷயத்துல எதை கடைபிடிக்கிறாங்கன்னு சொல்லுங்க. கடவுள் மறுப்பை கடைபிடிக்கிறீங்களா? சேகர் பாபு முதல்ல வைகுண்ட ஏகாதசியில முதல் ஆளா போய் நிக்கிறார். எல்லா அமைச்சர் பெருமக்களும் நிக்கிறாங்க. திருப்பதி கோயிலும் தமிழ்நாடு எல்லா கோயிலுக்கும் போறீங்க.
அமெரிக்கா மோனோ தாய்ஜோ.
எங்க என் சாமி படம்? நான் கடவுள் பக்தி உள்ளவன்.
நீ கடவுள் மறுப்பை ஏத்துக்கிட்டீங்களா? தமிழ் பத்தி அவர் சொன்ன தமிழ் வாழ்கன்னு அரசு அலுவலகத்தை போடணும், தமிழ் பத்தி அவர் சொன்ன நீங்க ஏற்கிறீங்களா? சுதந்திர இந்தியாவில் நாங்கள் கொடியேற்றம் வாங்கி கொடுத்தார் கலைஞர்னு சொல்றீங்க. சுதந்திரத்தை அவருக்கு பெரியார் ஏத்துக்கிட்டாரா? திருவள்ளுவர் வந்து தமிழ் மறை உலக பொதுமறை சொல்லி திருவள்ளுவர் அவர் ஏத்துக்கிட்டாரா? தமிழ் தாய் வாழ்த்துக்கு அவ்வளவு பெரிய சண்டை நடந்துச்சு, தமிழ் தாய் வாழ்த்து அவர் ஏத்துக்கிட்டாரா? ஒரு முட்டாள்தனத்துக்கு மேல இன்னொரு முட்டாள்தனமான்னு கேட்டிருக்காரு.
அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
அவனுக்கு போட்டேன்னு சொன்னேன்.
ஏன்ட்ட என்ன சொன்ன?
உனக்கு போட்டேன்னு சொன்னேன்.
இதுல எதுல உண்மை?
ரெண்டும் உண்மைதானே.
என்னடா சொல்ற?
அண்ணே, அவர்கிட்ட வாங்கின காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து, உங்ககிட்ட வாங்கின காசுக்கு தென்னை மரம் சின்னத்துல ஒரு குத்து.
எதுக்கு ஊசி போடணும்?
நீங்க முகராசியான ஆளா இருக்கீங்க, வந்து ஒரு ஊசியை போட்டு போனீங்கன்னா அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவா வியாபாரம் ஓடிங்க.